Hi, hello, welcome to MKTNPSC. தமிழில் சொன்ன மாதிரி தான் 2025ல் நடந்த TNPSC எக்ஸாம்ஸில் கேட்கப்பட்ட கேள்விகள், அதாவது வெங்கடேசன் புக்ஸு நம்ம வந்து படிச்சிட்ருப்பீங்க. ஸோ குரூப் 2க்கு ஆத்தர்ஸ் புக்குன்னு சொல்லிட்டு படிச்சிட்ருப்பீங்க. இந்த புக்கிலேருந்து ரெஃப்ளெக்ட் ஆகிட்டே இருக்குது கொஸ்டின்ஸ் எல்லாம். ஸோ அதை பற்றின இதுதான். ஓகேயா, இந்த இது மொத்தம் 2025ல் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 எக்ஸாம்ஸ் நடந்திருக்கு. ஓகேயா, 5 எக்ஸாம் நடந்திருக்கு. 2 இன்ஜினியரிங் ரிலேட்டடான எக்ஸாமு, அதுக்கடுத்து மூணாவது வந்து குரூப் 2 மெயின்ஸ் நடந்துச்சு. அதாவது 2024ல் குரூப் 2 ப்ரிலிம்ஸ் நடந்துச்சு, அதோட மெயின்ஸ் 2025ல் நடந்துச்சு. அதுக்கடுத்து குரூப் 1 நடந்திருக்கு 4, குரூப் 4 1 நடந்திருக்கு. மொத்தம் 5 எக்ஸாம்ஸ் நடந்திருக்கு. இந்த 5 எக்ஸாம்ஸில் TNPSC கொஸ்டின்லேருந்து ஏதாச்சும் ஒவ்வொரு எக்ஸாம்லையும் வந்து ஒரு கொஸ்டினோ 2 கொஸ்டினோ கேட்குறாங்க. ஆறாவதாக ஒரு எக்ஸாம் நடந்திருக்கு, அதையும் சொல்ல மாட்டேன். ஏஇ எக்ஸாம் நடந்துச்சு, கம்பைன் டெக்னிக்கல் சர்வீசஸ் வந்து ஆகஸ்ட் 14ஆம் தேதி நடந்துச்சு. அந்த எக்ஸாம்லையும் வந்து 2 கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸாம்லேயும் ஒரு கொஸ்டின் இல்லாட்டி 2 கொஸ்டின் கேட்குறாங்க. நிறையா கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஆனால் அது வந்து நமக்கு ஸ்கூல் புக்லேயே ஓவரால் கவர் ஆயிடுது. ஸ்கூல் புக்ஸே நம்ம படிச்சிடறனால அது வந்து இந்த புக்கில் வந்து நம்ம பார்க்குறதுக்கு தேவையில்லை. ஸோ ஸ்கூல் புக்கில் இல்லாதது வந்து ரெஃப்ளெக்ட் ஆகும்போது அதை வந்து நம்ம இந்த புக்கில் தேடி பார்க்குறோம். ஸோ அதை பற்றினது தான் இது. ஓகேயா? ஸோ ஃபஸ்ட்டு இந்த தமிழ்நாடு தற்கால தமிழ்நாடு வரலாறு இருக்குது தெரியுமா? இந்த புக்கு வந்து இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 460. இதோட ப்ரைஸ் வந்து 460. இந்திய விடுதலை போராட்ட வரலாறுன்னு இந்த புக்கு இருக்குது தெரியுமா? இதோட ப்ரைஸ் வந்து 360, 100 ரூபா டிஃப்ரெண்ட்டு. இந்த புக்கு எதுக்குன்னா ஐஎன்எம்க்கு வந்து யூஸ் ஆகும். ஐஎன்எம் ஃபுல்லாக நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிச்சுட்டு இந்த புக்லேயும் அந்த டாபிக், இப்போ வந்து கிலாபத் இயக்கம்னா கிலாபத் இயக்கத்தை இந்த இதில் படிச்சுக்கோங்க. ஒத்துழையாமை இயக்கம்னா ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனை வெளியேறினா இந்த புக்லேயும் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உள்ளதை ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. இங்கே தற்கால தமிழ்நாடு வரலாறுல வந்து இங்கே என்னென்ன இருக்குன்னா பாளையக்காரர்கள் இருக்கும், பாலிகார்ஸ் அவங்க இருப்பாங்க, வேலூர் கிளர்ச்சி, வேலூர் கலகம், அதுக்கடுத்து 1857 அந்த கிளர்ச்சி, அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் நடந்த அந்த கிளர்ச்சிகள் இருக்கும். இது இந்த புக்லேயும் தமிழ்நாட்டோட ஹிஸ்ட்ரி இருக்கும். ஆனால் இந்த புக்கில் டீட்டெயிலாக இருக்கும் இந்த தற்கால தமிழ்நாட்டு வரலாறு. அதுக்கடுத்து இதில் பெரிய டாபிக் என்னென்னா ஜஸ்டிஸ் பார்ட்டி, நீதி கட்சி தான் வந்து பெரிய டாப்பிக்காக இருக்கும். அதை படிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கடுத்து தலைவர்கள் வந்து இந்த புக்லேயும் இருக்கும், இந்த புக்லேயும் இருக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து தமிழ்நாட்டோட சிஎம்மோட லிஸ்ட்டு, அங்கே ராஜாஜி நீதி கட்சிக்கு அப்புறம் ராஜாஜி காங்கிரஸ் அமைச்சர் அமைப்பார். அதுலேருந்து அப்படியே வரிசையாக வந்து கலைஞர், அம்மா, இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் வரைக்கும் அவங்க பண்ண சாதனைகள், சமூக திட்டங்கள், இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதோட லாஸ்ட் அப்டேட் பார்த்தீங்கன்னா 2011 வரைக்கும் இருக்குது. ஸோ 2011 வரைக்கும் தான் இந்த புக்கோட இது இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் ஃபுல்லாக அது ரீப்ரிண்ட் பண்ணி தான் வருது. ஸோ அதுக்கப்புறம் உள்ள சிஎம் டீட்டெயில் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நீங்கள் கரண்ட் அஃபேர்ஸில் படிச்சுக்கோங்க.
மற்றபடி ஓவரால் இந்த ரெண்டு புக்கையும் பற்றி நான் டீட்டெயிலாக சொல்லிட்டேன், ஓகேயா? ஸோ இது வந்து ஐஎன்எம்க்கு, இது வந்து தமிழ்நாடு ஹிஸ்ட்ரிக்கு, இதுதான் இது. ஸோ இதில் கேட்ட கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். நிறையா கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஆனால் நிறையா கொஸ்டின்ஸ் வந்து ஸ்கூல் புக்கிலே கவர் ஆகிறதுனால நான் எல்லாத்தையுமே இது பண்ணல. ஸோ இந்த புக்கில் எதெல்லாம் தெளிவாக தெரியுதோ அந்த இதை மட்டும்தான். ஏன்னா ஸ்கூல் புக்கில் இல்லாதது இங்கே கவர் ஆகிருக்கும். ஸோ அந்த டீட்டெயில் மட்டும் தான் நான் இதில் காட்ட போகிறேன். ஸோ வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்த்துடலாம். முதல் கொஸ்டின் இது பார்ப்போம். இது வந்து இப்போ நடந்த ஆகஸ்ட் 17 நடந்த combined technical services AE exam, அதில் கேட்ட கொஸ்டின். ஸோ இதில் வந்து மாடசாமி பற்றி உண்மையான கூற்றினை தேர்ந்தெடுக்க. உண்மையான கூற்றினை, ஓகேயா? இவர் வந்து வஉசியின் வலது கை, அதாவது வஉசிக்கு ரைட் ஹேண்ட் அப்படின்னு சொல்லி இவரை வந்து அழைச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ரைட்டு. ரெண்டாவது வந்து ஜெர்மனிக்கு தப்பி சென்றார். ஜெர்மனிக்கு தான் ஓடி போயிருப்பார். இந்த வாஞ்சிநாதன் கேஸில் வாஞ்சிநாதன் வந்து ஆஸை வந்து கொலை பண்ணியிருப்பார். ஸோ அந்த கேஸில் இவரும் சம்மந்தப்பட்டிருப்பாரு சொல்லிட்டு இவரையும் தேடுவாங்க. ஸோ பாண்டிச்சேரி வழியாக போய் அப்படியே ஜெர்மனுக்கு வந்து தப்பிச்சு போயிடுவார். அதுக்கடுத்து இவர் வந்து ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கெடுத்திருந்தார். இது வந்து தப்பு, இது வந்து கிடையாது. ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்க மாட்டார். இவர் வந்து அப்போ தப்பிச்சு போயிடுவார். ஸோ அதனால் 1 2 மட்டும் சரி. ஸோ இதுக்கான இங்கிலீஷ் எக்ஸ்பிளைனும் பார்த்துருங்க. Which are the following statement are true about Madasamy? He was the right hand of VOC. He escaped to Germany. He participated in the non-cooperative movement. ஓகேயா? இந்த புக் வந்து இந்த இதுக்கான டேட்டா வந்து எங்கே இருக்குன்னா, இந்திய விடுதலை போராட்ட வரலாறு அந்த இது காட்டணும் தெரியுமா? ரெண்டாவது ஒரு புக் இருந்துச்சு தெரியுமா? ஐஎன்எம் பற்றின டீட்டெயிலாம் படிக்கலாம் சொல்லியிருந்தேன் தெரியுமா? அந்த புக்கில் தான் இவரை பற்றின டீட்டெயில் இருக்குது. பேஜ் நம்பரோட எல்லாமே டீட்டெயிலாக சொல்கிறாங்க. இந்த புக்கில் இந்திய விடுதலை போராட்ட வரலாறு அந்த புக்கில் 292வது பக்கத்தில் கொடுத்துருப்பாங்க, தமிழ்நாட்டின் மிதவாதிகள் தீவிரவாதிகள் சொல்லிட்டு. ஸோ அந்த டாப்பிக்கில் தான் மாடசாமி வருவார். அதில் இங்கே பாருங்களேன், ஓட்டப்பிடாரத்தில் இவரோட ஊர் வந்து சொந்த ஊர் வந்து ஓட்டப்பிடாரம். ஓட்டப்பிடாரம் இருந்த மாடசாமியை வஉசியின் வழக்கரமாக இருந்து சட்டப்பூர்வமாக நடத்தப்பட்ட சுதேசி கிளர்ச்சியில் பங்கேற்றார். சுதேசி கிளர்ச்சியில் தான் பங்கேற்றிருப்பார், ஓகேயா? பின்னர் வாஞ்சிநாதன் சார்ந்திருந்த பயங்கரவாத படையில் சேர்ந்தார். ஆஸ் கொலைக்கு பிறகு தலைமறைவாகிவிட்டார். இவரை கைது செய்ய பகிரத பிரத்தியானம் செய்யப்பட்டது. அவரது வீட்டிலிருந்து பொருட்களும் இவரோட வீட்டிலிருந்து எல்லா சொத்தையுமே பறிமுதல் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் இந்த ஓட்டப்பிடாரம் மாடசாமி என்ன பண்ணியிருப்பாரு, பாண்டிச்சேரி வழியா சிங்கப்பூர் வழியா ஜெர்மனிக்கு தப்பிச்சு போயிருப்பாரு. ஸோ இந்த ரெண்டு கொடுத்திருந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் கரெக்ட், ஓகே. ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்க மாட்டாரு, சுதேசி கிளர்ச்சியில தான் பங்கேற்றிருப்பாரு, ஓகேயா? ஸோ இதான் இவரை பற்றின டேட்டா. அடுத்த கொஸ்டின் பார்த்துடலாம். இந்த கொஸ்டின் பாருங்க. Name the person who delivered the speech in Tamil firstly third session of INC held in Madras. Madras first INC இந்திய தேசிய காங்கிரஸோட முதல் மீட்டிங் வந்து பம்பாயில் நடக்கும். ரெண்டாவது மீட்டிங் வந்து கல்கத்தாவில் நடக்கும். மூணாவது வந்து மெட்ராஸில் நடக்கும். அதாவது ஆயிரம் விளக்கு மக்கீஸ் தோட்டம் அங்கே. இதுக்கு தலைமை வந்து பக்ருதீன் தியாப்ஜின்னு ஒருத்தர் தலைமை தாங்குவார். முதல் இஸ்லாமிய தலைவர். இந்த இதுக்கு தலைமை தாங்கின முதல் இஸ்லாமிய தலைவர் இவர் தான்.
பக்ருதீன் தியாப்ஜி இவர் தான் தலைமை. ஆனால் இங்கே கேட்ட கொஸ்டின் வந்து தமிழில் முதல் முதலாக பேசியவர், அதாவது அந்த மீட்டிங்கில் தமிழில் முதல் முதலாக பேசியவர் யாருன்னு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ராவ் சாஹிப் மூக்கனாச்சாரி இதான் ஆன்சர். ஆப்ஷன் டி தான் ரைட்டு. இதுக்கான ஆன்சர் ராவ் சாஹிப் மூக்கனாச்சாரி இதான் ஆன்சர். இது வந்து நம்ம வெங்கடேசன் புக்கில் தற்கால தமிழ்நாட்டு வரலாறுன்னு ஒரு புக் இருக்குது, அந்த புக்கில் கொடுத்துருக்காங்க. வாங்க பேஜ் நம்பரோட சொல்கிறேன்.
அதுக்கடுத்து இந்த கொஸ்டின் வந்து தற்கால தமிழ்நாட்டு வரலாறு இந்த வெங்கடேசன் புக்கில் சென்னையில் மூன்றாவது மாநாடு, அதாவது இந்திய தேசிய காங்கிரஸோட அதில் தமிழ்நாடோட பங்குன்னு அந்த டாப்பிக்கில் இருக்கும். 211வது பக்கம். ஓகேயா, 211வது பக்கத்தில் இதுக்கான ஆன்சர் இருக்குது. ஃபஸ்ட்டு மூணாவது மாநாடை பற்றி பார்த்துருங்க. 1887 டிசம்பரில் சென்னையில் நடக்கும். ஆயிரம் விளக்கு அந்த மக்கிஸ் தோட்டத்தில் நடக்கும். இதோட சிறப்பு என்னென்னா திறந்த வெளி திடலில் தான் நடக்கும். 362 பேர் கலந்துருப்பாங்க. ஓகேயா, ஸோ அதுக்கடுத்து இதில் யார் யாரெல்லாம் எங்கெங்கே எந்தெந்த அமைப்புலாம் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் ஒரு டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஆகிய பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த பிரதிநிதிகள் இம்மாநாட்டில் கலந்து கொண்டனர். அதோட இதோட ஸ்பெஷல் என்னென்னா சென்னை மாநாட்டோட சிறப்பம்சம் செலவோட பெரும்பகுதி பொதுமக்களிடமிருந்து வசூலிக்கப்பட்டதாகும். பொதுமக்கள்கிட்ட இருந்தே காசு வாங்கி செலவு பண்ணியிருப்பாங்க. முன்னொரு சிறப்பு இருக்குது. அப்போ வந்து இந்த மாநாட்டோட வரவேற்பு குழு செயலராக இருந்த இந்து பத்திரிகை நிர்வாகி ஜி சுப்பிரமணியம், விஜயராகவாச்சாரியார், இன்னும் ஒரு 4 பேர் சேர்ந்து மொத்தம் 6 பேர் சேர்ந்து ஹிந்து பத்திரிகையை உருவாகி இருப்பாங்க. அதில் வரவேற்பு குழு செயலர் இந்த மீட்டிங்க்கு விஜயராகவாச்சாரியார் அவர் வந்து தமிழில் எழுதின நூல் வந்து காங்கிரஸ் வினாவிடை. அந்த புக்கு விற்றது மூலமாக கிடைச்ச காசையும் இது பண்ணி இந்த மீட்டிங்க்கு செலவு பண்ணியிருப்பாங்க. ஸோ பொதுமக்கள் ப்ளஸ் விஜயராகவாச்சாரியோட அந்த புக்கு விற்ற காசு, ஸோ இதை பண்ணியிருப்பாங்க. இதுக்கு வரவேற்பு குழு தலைவராக இருந்தவர் டி மாதவராவ். இவர் தான் வரவேற்பு குழு தலைவர். வரவேற்பு குழு செயலாளர் வந்து மு விஜயராகவாச்சாரியார். ஓகேயா, ஸோ இதில் ராவ் சாஹிப் முக்கனாச்சாரி தமிழில் பேசி அனைவரது பாராட்டையும் பெற்றார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இவ்வளோ டீட்டெயில் வந்து இதில் இருக்குது இந்த மீட்டிங்கை பற்றினது. ஓகேயா, அதுக்கடுத்து அப்போ வந்து சென்னை கவர்னராக இருந்தவர் யாருன்னா கன்னிமாரா பிரபு. ஸோ இவரோட பேரில் தான் ஒரு கன்னிமாரா நூலகம் வச்சுருக்காங்க. ஓகேயா, ஸோ இதான் இதை பற்றின டீட்டெயில். அடுத்த கொஸ்டின் பார்த்துடலாம், மூணாவது கொஸ்டின். அதுக்கடுத்து குரூப் 4ல் கேட்ட ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தமிழில் ஃபஸ்ட்டு இது பண்ணிடுறேன். தென்னிந்திய பிரபலங்கள் சவுத் இந்தியன் செலிபிரிட்டிஸ் என்ற நூலின் ஆசிரியர் KM Balasubramanian. இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார்னா, சி நடேச முதலியார் இருக்கார் தெரியுமா, சி நடேசனார், அவரை வந்து மகாத்மா காந்தியோட கம்பேர் பண்ணி எழுதியிருப்பார் அந்த புக்கில். அதாவது இவரை வந்து இவர் மகாத்மா காந்தி கூட கம்பேர் பண்ணி எழுதியிருப்பார். இந்த சி நடேச முதலியார் வந்து நீதி கட்சி ஸ்டார்ட் பண்ணவங்க அவங்கள ஒருத்தர். ஸோ அதுக்கடுத்து நீதி கட்சியின் இதயமாக திகழ்ந்த நடேச முதலியார் அன்புக்கும் பண்புக்கும் பொறையுடைமைக்கும் சமரச மனப்பான்மைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கினார். ஸோ ஓகே, இதில் வந்து இந்த சமரச மனப்பான்மைன்னு இருக்குது தெரியுமா, இது வந்து ரொம்ப முக்கியமானது இது. ஓகே, ஏன்னா இவரை பற்றி நிறையா புகழ்ந்திருப்பாங்க. சமரச சித்தர், சமரசம் பண்ணி வைக்கிறதுல இவர் தான் இது. ஏன்னா பி தியாகராஜருக்கும் மாதவராவ் அவருக்கும் இது பிரச்சனை இருக்கிறப்ப இவர் தான் வந்து ஒன்றா இருந்து ஹெல்ப் பண்ணியிருப்பார், சமரசமாக போகிறதுக்கு இது பண்ணியிருப்பார். ஸோ இவரை பற்றி சொன்னது எல்லாமே கரெக்டு தான் இதில். ஸோ இங்கிலீஷ்லேயும் பார்த்துடலாம். K M Balasubramaniam, author of South Indian celebrities, compared C Natesa Mudaliar to Mahatma Gandhi. So he was the epitome of love, character, tolerance, compromise and he was the heart of the Justice Party. Okay, heart of the Justice பார்ட்டினா C Natesa Mudaliar இவர் தான். ஓகே, இது வந்து அந்த புக்கு ப்ரூஃபில் பார்த்துடலாம். இது வந்து எந்த இதில் இருக்குன்னா தற்கால தமிழ்நாட்டு வரலாறு.
இது வந்து தற்கால தமிழ்நாட்டு வரலாறு. இந்த புக்கில் வந்து 200வது பக்கத்தில் இருக்குது. 260வது பக்கத்தில் 259ல் இவரை பற்றி கொடுத்துருப்பாங்க. நீதி கட்சி டாபிக் உள்ளக்க இவர் வந்து வருவார். ஸோ அந்த இதில் கொடுத்துருப்பாங்க. இவர் வந்து ஒரு டாக்டர். ஓகேயா, இவர் வந்து டாக்டர் படிச்சுட்டு அது மூலமாக பொருள் சேர்க்க வேணாம்னு நினச்சிட்டு பொது பணிக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சுப்பார். இவர் வந்து சென்னை திராவிட சபை வந்து 1912 உருவாக்கியிருப்பார். 1912 நீதி கட்சிக்கு முன்னோடி அமைப்பு அதை இது பண்ணியிருப்பார். திராவிடர் விடுதி இதையும் நடத்தியிருப்பார் இவர். ஓகேயா, ஸோ இவர் தான் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணி வைக்கிறதுல ஒரு பெரிய ஆள். அதில் மாதவராவ்னு சொல்லியிருப்பேன் அந்த கொஸ்டின் பேப்பரை காட்டி சொல்லும்போது கிடையாது. TM Nair, Thyagaraya Chettiar, P Thyagarayar அவரையும் இவரையும் சமாதானம் பண்ணி ரெண்டு பேத்துக்கு ஒரு பிரிட்ஜு மாதிரி சண்டை வரும்போது காம்ப்ரமைஸ் பண்ணி வைக்கிறது. சமரச சித்தர், சமரச நாயகன், heart of the justice party, நீதி கட்சியோட இதையும் இந்த மாதிரி பல பேர்களில் இவர் வந்து அழைக்கப்பட்டிருப்பார். ஓகேயா, ஸோ இவரை பற்றின இது வந்து இந்த புக்கில் இருக்குது. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்களேன். தென்னிந்திய பிரபலங்கள் என்ற நூலின் ஆசிரியர் K Balasubramanian doctor P Natesa முதலியாரை மகாத்மா காந்தியுடன் ஒப்பிட்டு எழுதியுள்ளார். நீதி கட்சியின் இதயமாக திகழ்ந்த நடேச முதலியார் அன்புக்கும் பண்புக்கும் பொறையுடைமைக்கும் சமரச மனப்பான்மைக்கும் எடுத்துக்காட்டாக விளங்கினார். அப்படியே இந்த புக்கில் உள்ளதை அப்படியே தூக்கி கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இந்த புக்கில் இருந்து இப்படி டேரக்ட் கொஸ்டினும் வருது. ஸோ இது ஆல்ரெடி தெரிஞ்சது தான், ஆனால் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்த்துடலாம். இது வந்து குரூப் 1ல் கேட்ட கொஸ்டின். இன் தூத்துக்குடியின் Tamil Nadu Subramania Siva campaign for strike in 1908. 1908ஆம் ஆண்டு சுப்பிரமணிய சிவா தமிழ்நாட்டில் உள்ள தூத்துக்குடி போராட்டத்திற்கு பிரச்சாரம் செய்தார். ஓகே, அந்த இது வந்து இது கொஸ்டினே வந்து ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்கானே ஒன்றுமே புரியலை. இதில் என்ன கேட்குறான் என்ன ஒன்றுமே புரியலை. அதாவது 1908ல் அது எப்போ நடந்துச்சுங்கிறத வந்து அப்படி கேட்குறான். ஓகேயா, ஸோ இந்த கொஸ்டின் குரூப் 1 நடந்தப்போ கேள்வியே வந்து கேட்க தெரில, சரியாக டிரான்ஸ்லேஷன் சரியில்லை நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ TNPSC அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கு. முடிஞ்ச அளவு TNPSC வந்து அந்த தமிழ் டிரான்ஸ்லேஷன் அந்த கேட்குற முறைகள் இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் சரிப்படுத்தி இது பண்ணுங்கள். ஆல்ரெடி குரூப் 4க்கு வந்து எல்லோரும் அதை பார்த்து ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்காங்க. ஸோ இனிமேல் இந்த மாதிரி நடக்காமல் இது பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ஒரு தெளிவான விளக்கம் கொடுங்க. ஓகேயா, ஸோ இந்த கொஸ்டின் பார்த்துடலாம். இதுக்கான ஆன்சர் வந்து அவங்க பிப்ரவரி to March கொடுத்துருந்தாங்க. ஸோ இது வந்து கரெக்டு தான். ஆன்சர் வந்து வெங்கடேசன் புக்கில் இந்திய விடுதலை போராட்ட வரலாறு அந்த புக்கில் இருக்குது. ஓகேயா? ஸோ தற்கால தமிழ்நாட்டு வரலாறு அந்த புக்கில் இல்லை, இந்திய விடுதலை போராட்ட வரலாறு அந்த புக்கில் இருக்குது. ஸோ தற்கால தமிழ்நாடு வரலாறு புக்கில் இந்திய விடுதலை போராட்ட வரலாறு அந்த புக்கில் இருக்குது. பேஜ் நம்பர் வந்து 292. அதில் தமிழ்நாட்டை பற்றின தமிழ்நாட்டு தேசியவாதிகள் மிதவாதிகள் சொல்லிட்டு அந்த டாபிக் இருக்கும். ஸோ 1908 பிப்ரவரி மாதம் கோரல் தொழிற்சாலை வேலை நிறுத்தத்தில் வ.உ. சிதம்பரம் பிள்ளை சம்பந்தப்பட்டதும், மார்ச் மாதம் தடை உத்தரவை மீறி அவரும் சுப்பிரமணிய சிவாவும் பொதுக்கூட்டத்தில் பேசியதும் அவர்கள் இருவரும் கைது செய்யப்பட காரணமாயின. ஸோ பிப்ரவரியில் அந்த ஸ்ட்ரைக் நடத்தியிருப்பாங்க. ஸோ அதுக்கு தடை பண்ணியிருப்பாங்க. ஸோ உடனே மார்ச்சில் வந்து இவங்க பொதுக்கூட்டத்தில் பேசியிருப்பாங்க. ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக பிரிட்டிஷ் வந்து இது வருவாங்க. ஸோ அந்த தான் அங்கே கேட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க கேட்ட கொஸ்டின் வந்து அங்கே தெளிவாக கேட்கல. ஸோ என்ன கேட்குறாங்கன்னே புரியல. ஆனால் அது எப்போ நடந்துச்சு, நம்ம அந்த கீழே ஆப்ஷனை பார்க்கும்போது இது எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்க்குற மாதிரி இருக்குது. இதை வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கையும் தெளிவாக படிக்கும்போது, ஒவ்வொரு இதுவும் படிக்கும்போது அந்த ஆர்டர் படி வரும் ஸ்கூல் புக்கில். ஸோ அதை பார்க்கும்போது நீங்கள் வந்து இதை வந்து கொஞ்சம் கணிச்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த புக்கில் டீட்டெயிலாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து கலெக்டர் ஆஸ் வந்து சப் கலெக்டராக தான் இருந்திருப்பார், துணை கலெக்டராக தான் இருந்திருப்பார். திருநெல்வேலியோட மாவட்ட கலெக்டர் படிச்சிருப்போம், துணை கலெக்டர். ஓகேயா? ஸோ மணியாச்சி, வாஞ்சி மணியாச்சி ஜங்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த இது. ஸோ ஜூன் 11ஆம் தேதி இதுவும் பார்த்துக்கோங்க. இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லாம் ஜூன் 17ஆம் தேதின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுவும் இருக்குது, இதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய இது இருக்குது. ஸோ வீடியோ பெருசாக இருக்குங்கிறதுக்காக நான் இதோட முடிக்கிறேன். இன்னும் நான் பார்க்குறதெல்லாம் வந்து ஸ்கூல் புக்லேயே இப்போ அது கவர் ஆகுது. ஸோ அதனால் அதை எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு இதான் ஸ்கூல் புக்கில் இருக்கே சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுவீங்க. அதனால தான் அதெல்லாம் போடல. ஸோ இன்னும் நான் அப்படியே இப்போ 2025 முடிச்சிருக்கேன். ஸோ ஒரு 6 கொஸ்டினில் ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் 2024 புக்கில் கொஸ்டின்லாம் பார்க்க போகிறேன். ஸோ அந்த கொஸ்டின் பார்க்கும்போது அதில் எதெல்லாம் தெரியுதோ அது எல்லாத்தையும் இந்த புக்கில் இருக்கிறது ஃபுல்லாக அவுட் சோர்ஸ் ஃபுல்லாக நான் இது பண்ணி நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர் தெரிஞ்சுக்கட்டும். Thank you.